Khushboo இப்போ நீங்கள் ஆடு கூடயே கத்துறீங்கல்ல, ஆடு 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 கூட விட்டாங்க, ஆடு கூட விட்டாங்கன்ட்டு அங்கே உள்ளே போனீங்கன்னா எல்லாரும் இருப்பாங்க சார்.
நடந்த விஷயம்
யதார்த்தம் சார், இருக்கிற இடத்த தான் சார் பயன்படுத்த முடியும். குஷ்புலாம் ஒரு ஆளே கிடையாது சார். நடிகைகளில் சில பன்னாடைகள் வந்து கேட்டிங்கன்னா, நான் குஷ்புவை சொல்கிறேன்னு நீங்கள் நினச்சிடாதீங்க, பொதுவில் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, பிரச்சாரம் பண்ணுற அரசியல் கட்சியில் பிரச்சாரம் பண்ணுற பல பன்னாடைகள் சினிமாவில் வந்து நீங்கள் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கவர்ச்சியாக நீங்கள் நடிக்கிறீங்க. வெக்கமாக இல்லை உங்களுக்கு? கண்ணகி பேரை உச்சரிக்கிறதுக்கு வந்து தகுதி இருக்கா நான் கேட்குறேன். திருமணத்துக்கு முன்னாடி வந்து பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆணோட உறவு வச்சுக்கலாம்னு சொன்னது யாரு? அப்புறம் நீங்கள் எப்படி கண்ணகி பேரை உச்சரிப்பீங்க நீங்கள்? அந்த சிலம்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆசிட்ல ஊற வச்சு கழுவணும் முதல்ல அந்த சிலம்பத்தை. ஹரிஹரன் கூட சேர்ந்து வந்து இவங்க வந்து ஒரு முத்த காட்சியில் வந்து ஹரிஹரன் யார்? ஒரு சிங்கர், ஊருக்கே தெரியும், ஒரு சிங்கர் தான். ஆனால் அவர் கூட சேர்ந்து வந்து கேட்டால் ஒரு பாடலுக்கு வந்து இவங்க வந்து எந்த மாதிரியான காட்சியை நீங்கள் பாருங்கள். அரசியலுக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா இந்த கவர்ச்சி பதுமையாக நீங்கள் காட்டிக்காதீங்க உங்களை. நீங்கள் அண்ணாமலையை மனசு வச்சு பேசிகிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
மன்னிக்கணும், அது ஒரு ஃப்ளோவில்
அண்ணாமலை மட்டும்தான் சார் அங்கே ஆடு, மீதி எல்லாரும் மனுஷங்க தான் சார்.
ரொம்ப மோசமாக போயிருக்கு
ஆடுகள்னா என்ன கேவலமா சார் நான் கேட்குறேன். ஒரு கட்சியில் ஏற்கனவே தமிழிசை வந்து முன்னாள் கவர்னர், அவங்க போராட்டம் பண்ணாங்க, கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை அவர் வீட்டிலேயே வந்து வீட்டுக்கு முன்னாடியே கேட்டால் சாட்டையில் அடித்து போராட்டம் பண்ணிட்டார். இந்த ரெண்டு போராட்டத்தையும் மதிக்கிறதா இருந்தால் khushboo மூணாவதாக இந்த போராட்டத்தை எதுக்கு செய்யணும்? khushboo ஏற்கனவே பல சம்பவங்கள்லாம் அமைதியாக இருந்தாங்க. கள்ளக்குறிச்சியில் அமைதியாக இருந்தாங்க, மணிப்பூர் விஷயத்துக்கு அமைதியாக இருந்தாங்க. அவங்க தங்களை இருப்பை காட்டிக்கிறதுக்காக பண்ணுறது.
ஒரு வகையில் சார்.
பாதிக்கப்பட்ட பெண் மேலே இவங்களுக்கு எந்த கருணை, எந்த ஒரு இரக்கமோ கருணையோ இருந்தால் இதை வந்து இன்னும் பேசும் பொருளாக ஆக்கிட்டு இருக்க மாட்டாங்க. மானம் அவமானம் எல்லாமே அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கும் அந்த குடும்பத்துக்கு மட்டும்தான்.
அதான் சார்.
உங்களை வந்து ஆடுல அடைச்சி தப்பு, மாடு தொட்டி பக்கத்தில் அடைச்சிருக்கணும். மாட்டுக்கு ஒரு சூடு, மனுஷனுக்கு ஒரு சொல்லுன்னு சொல்லுவாங்க. நீதிமன்றம் ஒரு சொல்லா உங்களுக்கு சொல்லுது. என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, அரசியல் ஆக்காதீங்க, அரசியல் ஆக்கிறதுக்கு உகந்ததல்ல இந்த விஷயம் சொல்லுது. சௌமியா வந்து இதுக்கு முன்னாடி எந்த போராட்டத்தில் கலந்துட்டு இருக்கிறாங்க? இதுக்கு முன்னாடி நடக்கவே இல்லையா? இதுக்கு முன்னாடி சார் நான் கேட்கறது இல்லை, இதுக்கு முன்னாடி நீங்கள் வராமல் இதுக்கு இப்போ நீங்கள் வர வேண்டிய நோக்கம்னு கேட்டால் இதுதான் நான் சொல்கிறேன்.
சரி, இப்போ வராங்க, வரவேற்க வேண்டியதானே.
உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் சேகுவேரா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
இந்த அண்ணா பல்கலைக்கழகம் விவகாரமாக எல்லா கட்சிகளும் போராட்டம் பண்ணிக்கிட்டு வராங்க தொடர்ச்சியாக. அண்ணாமலை சாட்டையடி போராட்டம் பண்ணது இல்லாமல் இவங்க khushboo அவர்கள் மகளிர் அணி சார்பாக அவங்க வந்து மதுரையிலேருந்து கிளம்பி நடைபயணமாக வந்து ஆளுநருக்கு கடிதம் கொடுக்க போகிறதா சொல்லியிருந்தாங்க. இப்போ அவங்க மதுரையிலேயே வந்து தடுத்து நிறுத்தி கைது செய்யப்பட்டு ஆட்டுக்கொட்டாய்க்கு அருகாமையில் இருக்கிற மண்டபமா இல்லைனா மண்டபத்துக்குள்ளே ஆட்டுக்கொட்டாய் இருக்கான்னு தெரில. ஆனால் ஆடுகளோடு ஆடுகளாக
கொட்டகையெல்லாம் கிடையாது சார். இப்போல்லாம் வந்து ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட்டு, கொட்டகைலாம் எந்த காலமும். இப்போ சாதாரண வந்து இப்போ நம்ம ஏரியாவில் இருக்கிற வந்து அந்த இறைச்சி கடையில் கூட ஆடு தொட்டின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா?
அதான் நவீன கொட்டாய்.
அதனால வந்து ஒரு சாதாரண குடிசெல்லாம் கிடையாது.
ஆமாம்,
இப்போல்லாம் ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட்டு இது மாதிரி நல்ல ஒரு பாதுகாப்பான இடத்துல தான் இருக்குது.
வந்துருச்சு. இப்போ ஆடுகளோட ஆடுகளாக அடைபட்டிருக்கிறாங்க பாஜக மகளிர் அணியினர்.
ஆடுகளோட ஆடுகளான்னா யார் சொல்கிறீங்க? நீங்கள் பிஜேபிக்காரங்க சொல்கிறீங்களா?
ஆமாம், அதுதான் சார், ஆடுகளோட மனுஷங்களா, மன்னிக்கணும்,
அவங்க எப்படி ஆடு சொல்லுவாங்க? அவங்க மனுஷங்க தானே. நீங்கள் அண்ணாமலையை மனசை வச்சு பேசிகிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
அது ஒரு ஃப்ளோவில்.
அண்ணாமலை மட்டும்தான் சார் அங்கே ஆடு, மீதி எல்லாரும் மனுஷங்க தான் சார் அங்கே.
ஓகே, இது வந்து திட்டமிட்ட செயலாக பார்க்குறீங்களா? ஏன்னா இவங்களை பழி வாங்கணுன்றதுக்காகவே ஒரு போராட்டம் பண்ணுறவங்க உள்ள இந்த மாதிரி கைது பண்ணி மண்டபத்தில் அடைக்கிறது வழக்கம்.
ம்.
எங்களை இங்கே அடைச்சிட்டிங்களான்னு போராட்டத்துக்கு போனவங்க இன்னொரு போராட்டத்தை கையில் எடுக்கிற அளவுக்கு இந்த விஷயம் ரொம்ப மோசமாக போயிருக்கு.
ஆடுகள்னா என்ன கேவலமா சார்? நான் கேட்குறேன். இங்கே அண்ணாமலையே ஆடுன்னு சொல்லி கேலி கிண்டல் பண்ணுறாங்கல்ல, சரி, ஆடுன்னா கேவலமா? ஆடு வந்து அப்படிலாம் கிடையாது சார்.
இது இழிவுபடுத்துகிற விஷயமா இல்லைன்றீங்க? ம்.
ஆடுகளோடு ஆடுகளாக இருக்கிறாங்கன்னா ஆடுகளோட மனுஷங்க தான். ஆனால் ஆடுகளோட ஆடுகளாக வந்து சேர்த்துக்கணும்னா அது ஒன்றும் ஆடு வந்து இழிவானதான்னு கேட்குறேன். நாய் இழிவானதா? விலங்குகள் வந்து இழிவானதா சார்? நாயே நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து வீட்டை வச்சு வளர்க்குறோம் சார். பல பேர் வந்து பெற்றவங்களை கொண்டு போயிட்டு முதியோர் இல்லத்தில் விட்டுட்டு நாயை கொஞ்சிட்டு கிடக்குறானுங்க வீட்டில். அது சரின்னு சொல்லலை, சொல்கிறேன் நான். அப்போ அந்த அளவுக்கு நாய்க்கு வந்து பெற்றோர்களை காட்டிலும் நாய்க்கே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறானுங்க. அதே மாதிரி ஆடுகளும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாரமான ஞாயிற்றுக்கிழமை கறிக்கடையில் போய் பார்க்குறீங்களா, எவ்வளோ கூட்டம் இருக்குது.
இல்லை சார், இங்கே வந்து ஒரு நோக்கம் என்னென்னா, ஒரு பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்டிருக்காங்க, பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் இங்கே பாதுகாப்பு இல்லை, அதனால் மதுரையிலேருந்து, கண்ணகி பிறந்த ஊர் மதுரையிலேருந்து கிளம்பி வரோன்னு ஒரு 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 அரசியல் முன்னெடுப்பாக எடுக்கிறாங்க.
கரெக்டு, சரி, ஓகே ஓகே,
கோர்ட் இதை அரசியல் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க, பாமக பண்ணது.
சரி, ரைட், கரெக்ட், வாங்க வாங்க, கரெக்ட்.
ஆனால் இருந்தாலுமே இங்கே வந்து பெண்கள் தொடர்ச்சியாக பெண்களுக்கு பாதுகாப்பற்ற நிலையாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய செய்திகளை நம்ம பார்த்துட்டு வரோம்.
ம் ம்
அண்மையில் கூட ஒரு ஒரு விதவை பெண் ரொம்ப கொடூரமான முறையில் கற்பழித்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க.
ம்
இந்த மாதிரி சம்பவங்களுக்காக போராடுறது நியாயமானது தானே? அவங்களுக்கு மேலே இந்த மாதிரியான ஒடுக்குமுறைகள் ஏவுறது எப்படி?
சார், ஒரு விஷயம், நீங்கள் ஒரு சம்பவத்தின் அடிப்படையில் நீங்கள் வந்து இந்த போராட்டத்தை நீங்கள் அறிவிக்கிறீங்க. இந்த சம்பவம் தான் நீங்கள் குறிப்பிட்டு பேசக்கூடிய இந்த சம்பவமாக தான் இருக்குது. நான் சொல்கிறது anna university சம்பவம் இருக்குது. ஒரு கட்சியில் ஏற்கனவே தமிழிசை வந்து முன்னாள் கவர்னர் அவங்க போராட்டம் பண்ணாங்க, கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை அவர் வீட்டிலேயே வந்து வீட்டுக்கு முன்னாடியே கேட்டால் சாட்டையில் அடித்து போராட்டம் பண்ணிட்டார்.
செருப்பும் போடாமல் இருக்கார்.
ஆமாம், செருப்பும் போடாமல் இருக்கிறார். இந்த ரெண்டு போராட்டத்தையும் மதிக்கிறதா இருந்தால் kushboo மூணாவதாக இந்த போராட்டத்தை எதுக்கு செய்யணும்? ஒன்று, இங்கே ஒரு கட்சிக்கு வந்து பல அணிகள் இருக்குது.
ம்.
அதில் ஒரு அணி தான் மகளிர் அணி. ஏற்கனவே இங்கே வந்து அவங்களும் மகளிர் தானே, தமிழிசையும் மகளிர் தானே. அவங்க ஏற்கனவே போராட்டம் பண்ணிட்டாங்க, கைது செய்யப்பட்டு அவங்க விடுவிக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அண்ணாமலையும் அவர் வந்து ஒரு பக்கம் வந்து அவர் சாட்டையில் அடிச்சுக்கிட்டார். அது ஒரு போராட்டமாக பார்க்கப்பட்டது. அது எப்படி பார்க்கப்பட்டது வேறு விஷயம். இதாண்டி kushboo வந்து இப்போ வந்து ஒரு வாரம் அமைதியாக இருந்துட்டு இப்போ திடீர்னு வந்து கேட்டால் வந்து நாங்கள் வந்து மகளிர் சார்பாக கேட்டால் மதுரையிலேருந்து பேரணி சொல்லணும்னா அப்போ நீதிமன்றம் சொன்ன அந்த ஒரு வார்த்தை சரியான வார்த்தை தானே
இல்லை, விசாரணை அப்போ தானே தீவிரப்படும்.
சார்?
அவங்க யாரையுமே காப்பாற்றாமல் நேர்மையாக காவல்துறை நடத்தணும்னு ஒரு அழுத்தம் கொடுக்க
தீவிரப்படணும் கிடையாது சார், அப்படி கிடையாது சார். இங்கே பாருங்க, நல்லா கேளுங்க. இங்கே அரசியல் பண்ணுறதுலாம் தீவிரப்படுத்த உதவாது. ஏற்கனவே இங்கே நடவடிக்கை எடுக்காமல் மந்தமாக இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், இல்லை நடவடிக்கை எடுக்காமல் அவங்க இவங்க அரசியலுக்காக சொல்கிறாங்கன்னு நான் சொல்கிறேன்.
அப்படிதான் இருக்குன்றாங்க அவங்க.
முழுக்க குஷ்புவுக்கு முதல்ல ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. kushboo ஏற்கனவே பல சம்பவங்கள்லாம் அமைதியாக இருந்தாங்க. கள்ளக்குறிச்சியில் அமைதியாக இருந்தாங்க, மணிப்பூர் விஷயத்துக்கும் அமைதியாக இருந்தாங்க, இந்த விஷயத்துக்கும் அமைதியாக தான் இருந்தாங்க. ஒரு வாரமாக எந்த அறிக்கையும் விடாமல் இப்போ திடீர்னு கட்சியோட கட்டளை இட்டதுன்னு சொல்லிட்டு உடனே வந்து நீங்கள் கட்டளை இல்லை, இவங்க கேட்டாங்க, அவன் வந்து அனுமதி கொடுத்து தான் சொல்கிறாங்க.
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா kushboo தன்னோட இருப்பை நிரூபிக்கணுன்றதுக்காக பண்ணுறாங்க, அடையாளத்துக்காகன்றீங்க.
கண்டிப்பாக அவங்க மட்டும் கிடையாது, அவங்க மட்டும் கிடையாது, எல்லாருமே நான் சொல்கிறேன், எல்லாருமே இந்த அரசியல் கட்சி அத்தனை பேரும், ஆமாம் எல்லாருமே அவங்களுக்கு வந்து குடும்பத்தில் இருக்க கட்சியை கேப்சர் பண்ணணும், அது அவங்களுக்கு நோக்கம்.
யார்? சௌமியா அன்புமணியும்
அதுக்காக அவங்க போராட்டம் பண்ணுறாங்க. இன்னொரு அவங்க சார், அவங்க தங்களை இருப்பை காட்டிக்கிறதுக்காக பண்ணுறது. சீமானுக்கு கட்சியிலேருந்து விலகி போயிட்டாங்க பல பேர். அவர் தன்னை வந்து நான் தன்னை ஒரு ஆளாக வந்து கட்சியில் நான் இன்னும் என் கட்சி உயிரோடு தான் இருக்குன்றதை காட்டுறதுக்கு அவர் பண்ணுறாரு. அண்ணாமலைக்கு வந்து கேட்டால் மாற்றப்பட போகிறார். அதனால் அவர் என்ன கேட்டால், நான் வந்து கட்சியை வந்து எந்த அளவு நான் கொண்டு போகிற பாருங்க, தன்னைத்தானே அடிச்சுக்கிட்டு பண்ணது சீன் போட்டதெல்லாம் எதுக்கு? கட்சியை வந்து தன்னை வந்து கட்சியில் கவனம் பெறணும், கட்சி நிர்வாகிகள்கிட்ட கவனம் பெறணும், இதானே மக்கள்கிட்ட கவனம் பெறணுன்றது தான்.
கவனம் பெறணும். இப்போ இல்லை, எப்படியோ ஒரு வகையில் சார்
பாதிக்கப்பட்ட பெண் இருங்க, பாதிக்கப்பட்ட பெண் மேலே இவங்களுக்கு எந்த கருணை, எந்த ஒரு இரக்கமோ கருணையோ இருந்தால் இதை வந்து இன்னும் பேசும் பொருளாக ஆக்கிட்டு இருக்க மாட்டாங்க. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு தான் இங்கே வந்து எல்லாமே மானம் அவமானம் எல்லாமே அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கும் அந்த குடும்பத்துக்கு மட்டும்தான்.
அதை பயன்படுத்தி இவங்க அரசியல் செய்கிறாங்க.
இவங்களுக்கெல்லாம் ஒரு சார், இவங்களுக்கெல்லாம் அரசியல் பண்ணும். நீதிமன்றம் சாட்டையால் அடித்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்கு, ரொம்ப நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும் அந்த அந்த வார்த்தைகளை. இது அரசியலாக்குற அளவுக்கு ஒரு உகந்த விஷயம் கிடையாது, அரசியலாக்க உகந்ததல்ல. அதனால் இது வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் ஆக்காதீங்கன்னு சொல்லும் போது அதுக்கு மறுநாளே நீங்கள் போராட்டம் பண்ணுறீங்கன்னு சொன்னால் உங்களை வந்து ஆடுல அடைச்சி தப்பு, மாடு தொட்டி பக்கத்தில் அடைச்சிருக்கணும்.
இல்லை சார்,
நிஜமா சார், நீதிமன்றம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு இப்போ சொல்லுவாங்க தெரியுமா, மாட்டுக்கு ஒரு சூடு மனுஷனுக்கு ஒரு சொல்லுன்னு சொல்லுவாங்க. நீதிமன்றம் ஒரு சொல்லா உங்களுக்கு சொல்லுது. என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, அரசியல் ஆக்காதீங்க, அரசியல் ஆக்கிறதுக்கு உகந்ததல்ல இந்த விஷயம்னு சொல்லுது. ஒரு பெண்ணோட வாழ்க்கை, ஒரு பெண்ணோட மானம் சார்ந்தது, ஒரு குடும்பத்தோட மானம் சார்ந்த விஷயம். அவங்க துணிச்சலாக வந்து ஒரு புகார் கொடுத்துருக்காங்கன்னா இன்னும் பல பேர் புகார் வந்து இது மாதிரி எதிர்காலத்தில் பாதிக்கப்பட்டால் புகார் தரணும். அப்போ நீங்கள் இந்த விஷயத்தை நீங்கள் என்ன செய்றீங்கன்னு கேட்டிங்கன்னா, அரசியல் ரீதியாக நீங்கள் அணுகிறீங்கன்றன. இது வந்து நீங்கள் முழுக்க முழுக்க ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணுன்ற அந்த பெண்ணுக்கு வந்து துணையாக இருக்கிறது வேற. ஆனால் நீங்கள் தினம் வந்து ஒரு அரசியல் பண்ணுங்க. ஒரு கட்சி எத்தனை போராட்டம் பண்ணுவீங்க நீங்கள்? நான் கேட்குறேன், நீங்கள் அவ்வளோ பெரிய ஆளா தமிழ்நாட்டில்? முதல்ல நான் கேட்குறேன், உங்களுக்கு தமிழ்நாட்டில் உங்களுக்கு ஓட்டு இருக்கா உங்களுக்கு?
ஓகே, இங்கே
முதல்ல நான் கேட்குறேன், பிஜேபி கேட்குறேன் சார்.
அதற்காக அவங்க போராடக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல.
போராடக்கூடாதுன்னு சொல்ல, நீங்கள் போராட்டத்தோட வடிவம் தான் தவறுன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து அறிக்கை வெளியிடுறீங்களா? ரெண்டாவது என்ன, இதில் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கா?
இல்லை, ஒரு குழு அமைச்சு 3 IPS அடங்கிய ஒரு விசாரணை குழு அமைச்சு விசாரணை போயிட்டுருக்கு சார்.
ஆமாம்
அந்த பெண் வீட்லேயும் விசாரிக்கிறாங்க, எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆமாம் ம்
இருந்தாலுமே இதற்கு வந்து யார் அந்த சார்னு இப்போ திரும்ப அவர்கள் இந்த இந்த போராட்டங்களை அரசியல் ஆக்கிடக்கூடாது, அரசியல் ரீதியாக அதை கொண்டு போகக்கூடாது.
சரி
ஆனாலுமே என்ன சொல்கிறாருன்னா, ஏடிஎம்கே சொன்ன அதே வாசகத்தை குறிப்பிட்டு யார் அந்த சார், யாரும் இதில் தப்பிக்கக்கூடாது, பின்னணியில் யார் இருந்தாலும் தண்டிக்கப்படணுன்ட்டு அவர் சொல்கிறாரு. கூட்டணி தர்மத்துக்காக அவர் போராட்டங்கள்லாம் பண்ணாமல் போகிறார்.
சார், இங்கே
அப்போது எதிரணியில் இருக்கிறவங்க போராட்டம் பண்ணுறத எப்படி அது அது அரசியலாக இருந்தாலும் அது அவசியமான ஒன்று.
சார் எதிரணி நான்
அதுக்கப்புறம் இன்னொன்று, அப்போது நீங்கள் குறிப்பிட்டீங்க இப்போ இவங்களை வந்து மாட்டு கொட்டாயில் அடைக்கணும்னு சொல்லி, அப்போ இது பழிவாங்கும் செயலாக தானே இது பார்க்கப்படுது.
இல்லை இல்லை சார், நான் சொல்ல வர்றது எது கிடையாது. நான் இல்லை நான் சொல்ல வர்றதை நீங்கள் புரிஞ்சுங்க.
யதார்த்தமாக நடந்ததுன்றீங்களா?
நீதிமன்றம் சொல்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் வேறு. நீதிமன்றம் ஒரு அறிவுறுத்துது. நீதிமன்றத்தோட கருத்தை நம்ம மதிக்கணும். நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஆதரவான ஒரு நிலையில் இருந்துட்டு இது பொதுவெளியில் இது வந்து அரசியலாக்கக்கூடிய அளவுக்கு தகுந்தது கிடையாது, உகந்தது கிடையாது, அரசியல் ஆக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. அரசியல் போராட்டம் நீங்கள் கவன ஈர்ப்பு போராட்டம்ன்ற அடிப்படையில் நீங்கள் பண்ணும்போது உலகம் முழுவதும் இது வந்து ஒரு பல்கலைக்கழகம் சார்ந்த ஒரு விஷயம். சில வார்த்தை பிரயோகங்கள் அங்கே வரும்போது உணர்ச்சி வசப்பட்டு பல வார்த்தைகள் விடுறாங்க. குஷ்புவே ஒரு வார்த்தை விட்டாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணோட சேர்ந்து ஒரு தோழியும் கூட பாதிக்கப்பட்டிருக்காங்களாம், இன்னும் பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களாம். இப்படி ஒரு யூகத்தின் அடிப்படையில் இப்படியே நீங்கள் போகும்போது இதுக்கு ஒரு விசாரணை குழு அமைக்கப்பட்டு விசாரணையில் வந்து முடிவு வரப்போகுது. அப்போது அந்த முடிவில் உங்களுக்கு அதிருப்தினா கூட நீங்கள் சொல்லலாம். இல்லை இந்த இடத்துல நீங்கள் வந்து ஏதோ உங்கள் கருத்தை நீங்கள் சொல்ல வரீங்கன்னு கேட்டால் நீதிமன்றத்தில் ஒரு இம்ப்ளீடிங் பெட்டிஷன் போட்டு கூட நீங்கள் உள்ளே போயிட்டு உங்கள் கருத்தை சொல்ல முடியும்.
இல்லை சார், அடுத்து நானா அப்படின்ற பிரச்சாரத்தை முன்னெடுக்குது பாமக.
சார் யார் சார் பாமக?
எல்லா இடத்துலையுமே போஸ்டர் ஆம் I next, அடுத்து நானா, தொடர்ச்சியாக பெண்கள் பாதிக்கப்படுறாங்க.
நான் கேட்குறேன் சௌமியா சார், சௌமியா இதுக்கு சார் சௌமியா வந்து இதுக்கு முன்னாடி எந்த போராட்டத்தில் கலந்துட்டு இருக்கிறாங்க? இதுக்கு முன்னாடி நடக்கவே இல்லையா? இதுக்கு முன்னாடி சார் நான் கேட்கறது இல்லை, இதுக்கு முன்னாடி நீங்கள் வராமல் இதுக்கு இப்போ நீங்கள் வர வேண்டிய நோக்கம்னு கேட்டால் இதுதான் நான் சொல்கிறேன்.
சரி, இப்போ வராங்க, வரவேற்க வேண்டியது தானே.
உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை. அன்புமணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்படி ஆயிடுச்சு. என்னன்னு கேட்டால் இப்போ இப்படி ஆயிடுச்சு. அது வந்து விஜய் இடம் யாருக்கு? சிவகார்த்திகேயன். சிவகார்த்திகேயன் இடம் யாருக்கு? இவருக்கு. அப்படி அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அன்பு ராமதாஸ் இடம் யாருக்கு?
அரசியலில் அவங்கவுங்க இருப்ப.
அன்புமணிக்கு. அன்புமணிக்கு இடம் யாருக்கு? சௌமியாக்கு. உங்கள் குடும்ப பிரச்சனையில் வந்து உங்களை தக்க வச்சுக்கிறதுக்கு வந்து இன்னும் சொல்ல போனால் பாலு வந்து வழக்கறிஞர் பாலு அவர் தொடர்ந்த வழக்கில் தான் நீதிமன்றமும் இப்படியான ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கு. அதுக்கு பிறகு மறுநாள் நீங்கள் வந்து நீங்கள் நீதிமன்றம் ஒரு வார்த்தை சொல்லுன்னு கேட்டால் குறைஞ்சபட்சம் அதை கவனத்தில் எடுத்துக்கணுமா இல்லையா சார்?
சரி, இங்கே இன்னொரு சந்தேகத்தை அப்போ கிளப்புது. நீங்கள் சொல்கிறத பற்றி பார்த்தா என்னை எந்த கட்சி நிகழ்ச்சிக்கும் அழைக்கிறதே இல்லைன்னு குஷ்பூ சொன்னாங்க.
ஆ ஆ
அண்ணாமலைக்கு கால் பண்ணி பேசினா அது யாருமே தலைவரை அழைக்க மாட்டாங்க, கேசவ விநாயகம் தான் இது பண்ணுவார் அப்படின்னு அவர் ஒரு விளக்கம்.
ம்
அப்போ குஷ்பூ இங்கே புறக்கணிக்கப்படுறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று வருது.
ம்
அதை வந்து முறியடித்து நம்மளோட ப்ரெசன்ஸை காட்டணும் அப்படின்னு சொல்லி khushboo செய்கிற அரசியல் அது.
சார் முழுக்க முழுக்க சார் கட்சியே வந்து பாரதிய ஜல்சா கட்சின்னு ஒரு கட்டத்தில் பேர் வைக்கப்பட்டது. நீங்கள் சொல்லக்கூடிய அத்தனை நிர்வாகி மேலே குற்றச்சாட்டு இருக்குது. குற்றச்சாட்டு தான் நான் சொல்கிறேன். இதே நீங்கள் கேசவ விநாயகர் சொன்னீங்க, அவர் மேலேயும் கூட வந்து பாலியல் குற்றச்சாட்டு இருக்குது. ஏன் இதே அண்ணாமலையே என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, நான் ஜன்னல் கதவெல்லாம் திறந்து வைப்பேன், khushboo மேம் வந்தாங்கன்னா நான் ஜன்னல் கதவெல்லாம் திறந்து, அதோடைய அர்த்தம் என்ன, அதோடைய பொருள் என்ன? இது அண்ணாமலை வந்து தன்னை வந்து யோக்கியமாக காட்டிக்கிறதுக்கு குஷ்புவை கலங்கப்படுத்துறது தான்.
சரி, ஏன் குஷ்புவை இங்கே புறக்கணிச்சாங்க?
இதில் ஒரு விஷயம் இருங்க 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 நான் சொல்ல என்ன சார்?
குஷ்புவை புறக்கணிக்கிறதுக்கு காரணம் என்ன? நிகழ்ச்சிக்கு
சார் குஷ்புவை புறக்கணித்துக்கு காரணமே ஒட்டுமொத்தமாக நான் சொல்கிறேன். இங்கே பரவலான ஒரு கருத்து இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இவங்க கரெக்டாக சொல்கிறேன். ஒன்று, அரசியலுக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னு சொன்னால், அரசியல் வந்துட்ட பிறகு இந்த சினிமாவில் வந்து இந்த கவர்ச்சியான நடனங்கள், டான்ஸ் ஆடுறது, இந்த மாதிரியான படங்கள்ல இருந்து பார்த்தீங்கன்னா கவர்ச்சி ஒரு இப்போவும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்ச்சியான நடிகையாக தான் பார்க்கப்படுறாங்க சினிமாவில். இது உண்மை.
அண்மையில் ஃபோட்டோ ஷூட் ஏதோ பண்ணியிருந்தாங்க.
ஆமாம், போட்டது நிறைய இருக்குது சார். ஹரிஹரன் கூட சேர்ந்து வந்து இவங்க வந்து ஒரு முத்த காட்சியில் வந்து ஹரிஹரன் யார்? ஒரு சிங்கர், ஊருக்கே தெரியும், ஒரு சிங்கர் தான். ஆனால் அவர் கூட சேர்ந்து வந்து கேட்டால் ஒரு பாடலுக்கு வந்து இவங்க வந்து எந்த மாதிரியான காட்சியை நீங்கள் பாருங்கள். இவங்களே வந்து கிட்டத்தட்ட கவர்ச்சின்ற பேரில் ஒரு ஆபாச காட்சிகளில் நடித்தவங்க தான் இவங்க. இல்லைன்னு சொன்னால் நான் உங்களுக்கு என்ன ஆதாரங்களை தூக்கி போடுறேன். அப்படி இருக்கும்போது ஒரு சினிமா அரசியலுக்கு நீங்கள் வந்துட்ட பிறகு இது மாதிரியான இதை அவாய்ட் பண்ணிக்கணும் சார்.
இப்போ இந்த காரணங்களுக்காக கட்சி
இன்றைக்கி ஜெகன்மோகன் ரெட்டி இன்றைக்கி வந்து மண்ணை கவனத்துக்கு காரணம், ஒரு முக்கிய காரணம் ரோஜாவுடைய அட்ராசிட்டி.
அமைச்சரவையில் ரோஜா வச்சுட்டு இருந்தது
ஆமாம் சார், நீங்கள் ஒரு கண்ணியமான பதவியில் போயிட்டு நீங்கள் அமைச்சர் ஆகிட்ட பிறகு நீங்கள் வந்து இங்கே டான்ஸ் ஆடுறதும், இவங்க வந்து தூங்கி எழுந்து முகங்கள் வருதும், பல்லு தேய்க்கிறதும் இழிச்சவங்களா ஆந்திராவில் இருக்க மக்கள் சோட்டி தூக்கி அடித்தாங்க அவனை. ஒரு கிரிக்கெட் சேர்ந்து கிரிக்கெட் விளையாடுறது சார், ஒரு அமைச்சர் பதவினா அங்கே கண்ணியம் சார். இப்போ ஜெயலலிதா இருந்தாங்க சார், அம்மான்ற அந்த உச்சபட்ச அந்த இடத்த வந்து அடைஞ்சாங்க, ஸ்தானத்தை அடைஞ்சாங்க. எப்படி சினிமாவுக்கு வந்துட்டாக்கா நீங்கள் எம்ஜிஆர் இருந்தார், படத்தை முழுசாக முடிச்சிட்டாரு, அதுக்கப்புறம் அரசியல் கொண்டார், அதுக்கப்புறம் அவருடைய காஸ்டியூமே வேறு. அதுக்கு பிறகு அவர் வந்து கேட்டால் சினிமாவுக்கு வந்து போகவே இல்லை, எல்லாருக்கும் தெரியும் முதலமைச்சர் ஆகிட்ட பிறகு.
இல்லை சார். khushboo தொடர்ச்சியாக நடித்து கவர்ச்சியாக நடித்ததுனால ஒதுக்குனாங்களா?
ஆமாம், பின்ன என்ன சார் குஷ்புன்னு சொல்ல சார், அரசியலுக்கு வந்துட்டா இந்த நடிகைகள் வந்து இந்த நடிகைகளில் சில பன்னாடைகள் வந்து கேட்டிங்கன்னா, நான் khushboo சொல்கிறேன்னு நீங்கள் நினச்சிடாதீங்க, பொதுவில் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, சில நடிகைகள், அது குறிப்பாக வந்து கேட்டிங்கன்னா இந்த அரசியலுக்கு வரக்கூடிய நடிகைகள் வந்து அரசியலுக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா இந்த கவர்ச்சி பதுமையாக நீங்கள் காட்டிக்காதீங்க உங்களை. பல நடிகைகள் நீங்கள் சொல்லுங்க, பிரச்சாரம் பண்ணுற அரசியல் கட்சியில் பிரச்சாரம் பண்ணுற பல பன்னாடைகள் சினிமாவில் வந்து நீங்கள் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கவர்ச்சியாக நீங்கள் நடிக்கிறீங்க. வெக்கமாக இல்லை உங்களுக்கு? ஒரு அரசியல்ன்றது ஒரு கண்ணியமான ஒரு ஒரு பொறுப்பு இருக்குல்ல உங்களுக்கு.
ஓகே.
அரசியலுக்கு வந்துருக்கீங்க, நீங்கள் அமைச்சர் கூட ஆகுறீங்க ஆகலை, எம்எல்ஏ ஆகுறீங்க ஆகலை, ஒரு அரசியல் கட்சிக்கு நீங்கள் இப்போ வந்து பிரச்சாரம் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் போட்டு அவுத்து போட்டு டான்ஸ் ஆடுறீங்க சினிமாவில் போயிட்டு, அப்புறம் உங்களுக்கு என்ன மரியாதை இருக்கும்
அப்போது இல்லை சார், தேசிய மகளிர் ஆணையத்துலேருந்து அப்போது பாஜகவே வற்புறுத்தி அவங்கள ரிசைன் பண்ண வச்சதா?
சார்? நான் சொல்ல கேட்டேன்னா சேர்த்தாச்சு, கழட்டி விடணும், நீங்கள் மாறணும், ஒரு கண்ணியமாக வந்துடணும் நீங்கள். சார் இப்போ ஹேமமாலினி எடுத்துங்க சார், அவங்க எம்பி ஆக்கிட்டாங்க. அவங்க அப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அலங்கார பொம்மையாக இருக்கிறாங்கன்றது வேறு, அது வேறு. நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கிறீங்க, ஒரு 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 அழகு பதுமையான்றது வேறு. இங்கே அழகுன்றது வேறு, கவர்ச்சின்றது வேறு, ஆபாசன்றது வேறு. நீங்கள் அழகு பதுமையாக நீங்கள் வந்து அலமாரியில் வந்து உட்காந்துங்க எம்பியா, அதை பற்றி பிரச்சனையே இல்லை. நீங்கள் மக்கள் பிரச்சனை பேசவே போகிறதில்ல. உங்களுக்கு கொடுக்குறதே எதுக்கு? சினிமாக்கா வந்து அந்த அட்ராக்ஷன் இருக்கிறதுனால உங்களுக்கு கொடுக்குறாங்க, நீங்கள் வந்து உட்காந்துருக்கீங்க, ஒரு கண்ணியமாக இருக்கும். ரெண்டாவதுன்னு கேட்டால் அதை தாண்டி நீங்கள் வந்து ஒரு எம்பி ஆயிடுறீங்க அல்லது வந்து ஒரு அரசியல் கட்சியில் ஏதோ ஒரு முக்கியமான ஒரு பிரமுகர் ஆயிடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சினிமாவில் போய் டான்ஸ் ஆடினா மக்கள் எப்படி சார் மதிப்பாங்க? khushboo கிட்ட இருக்கிறது சிக்கலே அதுதான்
அப்போது khushbooவை வந்து ஒதுக்கிட்டாங்க பாஜக.
சார். நீங்கள் விஜயசாந்தி எடுத்துங்க.
இப்போது கெஞ்சி
விஜயசாந்தி அரசியலுக்கு வந்துட்ட பிறகு ஏதாவது ஒரு படத்தில் ஒரு கவர்ச்சியான நடிப்போ இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பொது நிகழ்ச்சியிலையோ ஏதாவது நீங்கள் சொல்ல முடியுமா? நான் எல்லாரும் நடிகை நான் சொல்ல சார், சில நடிகை நான் சொல்கிறேன்.
இல்லை, கிடையாது. அப்போது இல்லை, இந்த போராட்டத்துக்கான அவசியம் khushbooக்கு இப்போ வந்திருக்கு.
அரசியலுக்கு வந்துடுறீங்க
ஏன்னா ஒரு கட்சியால் ஒதுக்கப்பட்டதாலன்றீங்க.
சார், கட்சியால் ஒதுக்கப்படுறதில்ல சார். முதல்ல khushbooலாம் ஒரு ஆளே கிடையாது. கடந்த காலத்தில் பல விஷயங்கள் அவங்களுடைய முகத்தில் கிழிஞ்சு நீங்கள் பார்த்துருங்க. ஒரு பத்திரிகையாளர் கூட்டத்தில் பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்ற அந்த அவருடைய விஷயத்தில் அவர் பேசுகிற விஷயத்தில் அதுக்கப்புறம் அவங்க கேட்டால் இப்படி வந்து அவங்க என்ன பேசுனாங்கன்னு உங்களுக்கு தெரியும். மீடியாவுடைய கவர் பண்ணுறதுக்காக தான் இவங்க வந்து அரசியல் பண்ணுறாங்கன்னு வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. அண்ணாமலை வந்த பிறகு இவங்களுக்கு என்ன கேட்டால் அவர் வந்து வேறு கேட்டகரிகளை உள்ளே கொண்டு வந்தார். உங்களுக்கு தெரியும், கிரைம் கேஸ் உள்ளவங்கெல்லாம் வந்து உள்ளே கொண்டு வந்தார், அது நமக்கு தெரியும். அதை இதை தாண்டி இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்கெல்லாம் வந்து எல்முருகன் பீரியடில் வந்தவங்க தான். இவங்களுக்கு என்ன வந்து அரசு என்ன கேட்டேன், எந்த கட்சிக்கு நீங்கள் போகல நான் கேட்குறேன். ஒரு வாரத்துக்கு பிஜேபியில் சேர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி மோடியை இவங்க எப்படி விமர்சனம் பண்ணாங்க தெரியுமா? மயிலுக்கு சோறு போடுறாரு, மக்களுக்கு சோறு போடலன்னு சொன்ன பொம்பளை தானே இது.
காங்கிரஸில் இருந்தாங்க.
நான் கேட்குறேன். அதுக்கப்புறம் எவ்வளோ நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுறேன் உங்களை. இப்போ நான் இந்த மாதிரி சொல்லுங்க, என்ன சொல்கிறாங்கன்னா அந்த குழந்தை அந்த குழந்தை அந்த குழந்தைன்றாங்க. பாதிக்கப்பட்ட பொண்ணு, ரைட், அந்த குழந்தைக்கு சார்பாக தான் இங்கே எல்லாருமே தாய் தந்தை ஸ்தானத்தில் தான் சார் நீதிமன்றம் உட்பட கமிஷனர் வரைக்கும் அந்த மொத்த பேரும் செயல்படுறாங்க. தாய் தந்தை ஸ்தானத்தில் தான். நீங்கள் வந்து உண்மையிலே உங்களுக்கு அக்கறை இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும்? பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீங்கள் ஆதரவாக பேசுகிற பேரில் நீங்கள் மேலும் மேலும் வந்து காயப்படுத்துறீங்கன்னு நான் சொல்கிறேன். நான் கேட்குறேன், குழந்தை குழந்தைங்க, இங்கே ஆண்கள் கூட குழந்தை தான். ஒரு பருவம் வந்த இளைஞர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே குழந்தை தான் உங்களுக்கு. நீங்கள் அந்த குழந்தைங்க உங்கள் படம், நீங்கள் உங்களுடைய கவர்ச்சியான அந்த ஆபாச கவர்ச்சின்ற பேரில் ஆபாச படங்களை நீங்கள் காட்சி நடிக்கிறீங்களா இல்லையா? எத்தனை படங்கள் எடுத்துக்க முடியும்? அப்போ நீங்களே பாலியல் தூண்டலுக்கு நீங்கள் ஆளாக்குறீங்களா இல்லையா இளைஞர்களை? நீங்கள் உங்கள் பாஷையில் சொன்னால் ஆண் குழந்தைகளை. நான் சொல்கிறது கரெக்டுங்க. நீங்கள் நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுறேன் சார். இங்கே khushboo மட்டுமே இல்லை, பல நடிகைகள் கவர்ச்சின்ற பேரில் ஆபாசத்தை கொட்டி பாலியல் தூண்டலுக்கு வந்து ஆளாக்குறாங்க. நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுறேன்.
இப்போது khushboo மாதிரி ஆட்களுக்கு இந்த போராட்டத்தை முன்னெடுக்க
khushboo மாதிரி ஆட்கள்லாம் சொல்லாதீங்க, khushboo மாதிரியான கவர்ச்சி நடிகைகள் சொல்லுங்க. நீங்க கவர்ச்சின்ற பேர்ல ஆபாச நடிகைகள் சொல்லுங்க.
இல்லை.
ஏன்
அப்போது இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி போராட்டத்தை முன்னெடுக்க தகுதி இல்லைன்றீங்க.
தகுதியே கிடையாது. அதுவும் குறிப்பாக இன்னைக்கு ரொம்ப வன்மையாக கண்டிக்க தகுந்தது அந்த சிலம்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆசிட்ல ஊற வச்சு கழுவணும் முதல்ல. அந்த சிலம்பத்தை கண்ணகி பேரை உச்சரிக்கிறதுக்கு வந்து தகுதி இருக்கா நான் கேட்குறேன். திருமணத்துக்கு முன்னாடி வந்து பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆணோட உறவு வச்சுக்கலாம்னு சொன்னது யாரு? சொன்னது யாரு? அப்புறம் நீங்கள் எப்படி கண்ணகி பேரை உச்சரிப்பீங்க? நீங்கள் அவ்வளோ அலட்சியமா உங்களுக்கு கண்ணகினா? உங்களுக்கு ரொம்ப தப்பானது, தவறான. மக்கள்கிட்ட வந்து மக்கள் எல்லாத்தையும் பார்க்குறாங்க, மக்கள் எல்லாம் தெரியும். கண்ணகி பேரை உச்சரிக்க முடியுமா குஷ்பூ? உங்களால் எத்தனை நடிகை, எத்தனை இயக்குனர்கள், எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலை நிமிர முடியாமல் இருக்கிறானுங்க தெரியுமா? ரொம்ப அதிக வித்தியாசம்லாம் கிடையாது. நயன்தாராவுக்கும் இவங்களுக்கும் ரொம்ப வித்தியாசம்லாம் கிடையாது. சிவாஜி குடும்பத்தில் மிகப்பெரிய புயலை வீசிச்சு. அதனால வயசான காலத்தில் நிம்மதியாக விடாமல் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சார் தெரியுமா? அதில் ஒரு ஆள் இவங்க.
கண்ணியம் கருதி நம்ம அதெல்லாம் விட்டுருவோம்.
நிறைய கண்ணியம் கருதி, கண்ணியமாக தான் நானும் இப்போ பேசிகிட்டு இருக்கிறேன். நிறைய கதை எடுத்து விட்ருவோம், நிறைய கதை இருக்குங்க. உங்களால் சீரஞ்சன் இயக்குநர்கள் எத்தனை பேர் இருக்கிறான்னு தெரியுமா? எத்தனை எடுக்கட்டுமா? லிஸ்ட் எடுக்கட்டுமா? நான் தேவையில்லை.
இல்லை, இப்போ இந்த இதை பற்றி மட்டும் நம்ம பேசுவோம்.
பாருங்க, நீங்கள் இங்கே பாரு, மீண்டும் நான் சொல்கிறேன், இங்கே வந்து யாரையும் கொச்சப்படுத்தணும்னு நோக்கமே கிடையாது. நீங்கள் நீதிமன்றத்துக்கு மதிப்பு கொடுங்க. நீங்கள் அரசியல் பண்ணுறதுக்கு இது இடம் கிடையாது. இதில் ஏதாவது வந்து ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்க ஒருத்தரை காப்பாற்றுறாங்க, அந்த gnanasekaran இன்னும் தோண்டி இன்னும் பல விஷயங்கள் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. சிறப்பு வந்து புலனாய்வு குழு அது பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இங்கே எங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சமரசம் ஆகுது. நீங்களாக ஒரு கற்பனையாக வந்து ஒரு பேரை சொல்றீங்க. சார் யார் அது சார்? நீங்கள் தான் சொல்லுங்கள். அவனை எல்லாரும் இந்த யார் அந்த சார், யார் அந்த சார்? நான் அடிப்படையில் ஒரு விஷயம் சொல்கிறேன் சார். ஒரு நீங்கள் சொல்லுங்கள் வேணா, நான் சொல்ல தப்பாக இருந்தால் நீங்கள் இந்த காரணம் சொல்கிறேன். ஒரு அரசியல் கட்சியில் கிராஸ் ரூட்டில் இருக்கும் அவன் எவனோ வட்டச்செயலரோ எந்த கொட்டச்செயலரோ எவனோ ஒருத்தன். ஆனால் ஒரு கிராஸ் ரூட்டில் இருக்கிற ஒரு அடிமட்ட தொண்டன் இருக்கிறான்னு வச்சுங்களேன், இல்லை ஒரு வட்டச்செயலர் யாரோ இருக்கிறான், அவன் வந்து அரசியல் ரீதியாக வந்து தொடர்பில் இருக்கிறவங்க அத்தனை பேரையுமே இன்க்ளூடிங் முதலமைச்சர் உட்பட யாராக இருந்தாலும் ஒன்று ஐயான்னு சொல்லுவான், இல்லைன்னா அண்ணன்னு சொல்லுவான், சார்னு சொல்லுவாங்களே. அந்த அளவுக்கு அரசியல் கட்சிங்க இங்கே இருக்கா? சாருன்னு சொல்கிறவங்க யாராக இருப்பாங்களா? எந்த நபராக இருந்தாலும் அரசியல் கட்சியில் இருக்கிற அமைச்சராக இருந்தால் கூட கேட்டினா அமைச்சர்
இல்லை, அந்த பல்கலைக்கழகத்தில் இருக்கிற யாரோ ஒரு நபரை
இருக்கலாம். அது அது அதை நான் தலையிடல. நான் சொல்கிறது வெறும் இந்த அரசியல் கட்சி வரைக்கும் முடிச்சிடுறேன். அரசியல் கட்சி இவங்களுடைய
இல்லை, நம்மளும் அவங்கள மாதிரி உள்ள போத்தவள காவல்துறை விசாரிச்சுக்கிட்டு இருக்கு.
சார் அதுதான் நான் சார் இப்போ நான் சொல்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் தான் நான் சொல்கிறேன். இங்கே ஒவ்வொரு லாங்குவேஜ் இருக்குது. சாருன்ற லாங்குவேஜை யார் யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்துங்க. சாருன்ற லாங்குவேஜ் வந்து கேட்டால் அரசியல்வாதிகள்கிட்ட யூஸ் பண்ண மாட்டாங்க பெரும்பாலும். இதில் என்ன நடந்ததுன்னு நான் சொல்ல வரல, பொதுவாக நான் சொல்கிறேன். அதை வந்து கேட்டினா ஒரு மிரட்டலுக்கு கூட வந்து போனை எடுத்து வந்து கேட்டினா வந்து நான் சார்கிட்ட பேசிட்டு அந்த பொண்ணு சொல்கிறத வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். அந்த பாதிக்கப்பட்ட பெண் தரப்புலேருந்து
இந்த மாதிரி செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு நம்மளுக்கு.
சார் இதை வேணும்னு ட்ரெண்ட் ஆக்குறாங்க. நான் சொல்கிறேன் சும்மா யார் அந்த சாருன்றது வந்து ஒரு ட்ரெண்ட் செட்டிங்காக வந்து இதை பயன்படுத்தி வந்து கேட்டினா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்க.
நம்ம எதுவுமே உறுதியாக தெரியாமல் பேச முடியாது.
இது வந்து இதுதான் அடிப்படையானது. நீங்கள் அந்த யார் அந்த சார் யார் அந்த சார்னு கேட்டினா ஒரு டைட்டில் மாதிரி வச்சு ஒரு ஒரு ட்ரெண்ட் செட்டிங் நடந்துகிட்ருக்குது. இப்போ பிரச்சனை நமக்கு அது கிடையாது. சம்மந்தப்பட்ட நபர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். விசாரணை புலனாய்வு வந்து செஞ்சிட்டு இருக்கிற குழு வந்து கடைசியாக என்ன ரிசல்ட் கொடுக்குறான்றதை பார்த்து தான் அங்கே வந்து நீதிமன்றம் கண்காணிக்குது. என்னுடைய பாயிண்ட் கேட்டால், நீதிமன்றம் ஒரு வார்த்தை சொல்லுன்னா அந்த நீதிமன்ற வார்த்தை கூட மதிக்க முடியாதா நம்ம? அவங்க ஒரு வழக்கிலே சொல்கிறாங்க சார், இது சம்மந்தமாக தனியாக கூட சொல்லவே இல்லை. ஒரு வழக்கு போய் சொன்னா இதை அரசியலாக்காதீங்க, அரசியலாக்கிறதுக்கு உகந்தது இல்லைன்னு சொன்ன கேட்டால் அது குஷ்புவுக்கும் பொருந்தும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு போராட்டம் பண்ணுறீங்கன்னா அப்போ நீங்கள் வந்து கோர்ட்டை விட நீங்கள் வந்து பெரிய ஆளாகல நீங்கள்.
கண்டிப்பாக கோர்ட்டு தீர்ப்பை மதிச்சாகணும். போராட்டம் பண்ணியிருக்காங்க, கைது செய்யப்பட்டிருக்காங்க. தொடர்ச்சியாக அந்த கேஸு
இது போராட்டம்லாம் கிடையாது சார், இது வந்து சீன் காட்சி அரசியல். போராட்டம் சொல்லாதீங்க, போராட்டம் சொல்லாதீங்க. போராட்டம்னா உங்களை எங்கே வச்சிருந்தாலும் நீங்கள் வந்து இப்போவே சொல்கிறீங்க ஆடு கூட உங்களால் இருக்க முடியலன்றீங்க. ஏன் ஆட்டுக்கறி சாப்பிடல நீங்கள்? ஆடு கூட தானே இருக்கிறீங்க நீங்கள். மாடாவது சொல்லலாம், கொம்பில் வந்து முட்டிடும் கிட்டிடும் சொல்லலாம். ஆடு தானே அது ஒன்று நான் பக்கத்தில் ஒன்றா மொத்தமாக உள்ளே போட்டாங்க, அது தனியாக அங்கே இருக்குது, இங்கே தனியாக இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு காரணமா சார்? ஆடு உங்களை ஒன்றா போட்டாங்க ஆட்டுக்குள்ள, ஆட்டுக்கூட இல்லை மாட்டுக்குள்ளே போட்டால் சொன்ன மாடு முட்டிட்டு சொல்லலாம். ஆடு ஒரு பக்கம் தனியாக இருக்குது, நீங்கள் தனியாக இருக்கிறீங்க, அவ்வளோதான். இதை ஒரு பாயிண்ட் ஆடுகள் கூட சொன்னால் அதுக்கு ஒரு போராட்டம், அதுக்கு ஒரு போராட்டம். என்னன்னு கேட்டால் ஆடுகளோடு சேர்த்து போராட்டம் சொல்லிட்டு இதெல்லாம் இதுக்கே நீங்கள் எப்படி பண்ணீங்கன்னா சிறை போனால் என்ன பண்ணுவீங்க? நான் கேட்குறேன், சிறை போனால் என்ன சொல்லுவீங்க? இவங்கெல்லாம் சிறையில், இவங்கெல்லாம் கிரிமினலுங்கோ, எங்களை கிரிமினல் கூட போட்டாங்கன்னு சொல்லுவீங்களா? அது ஆடோட மோசமாக இருக்குமே ஜெயிலில் போட்டால். உங்களெல்லாம் வந்து ஒரு மண்டபத்தை வச்சு விட்றாங்க. முதல்ல இந்த சிஸ்டத்தை மாற்றணும். முதல்ல கைது பண்ணுறது ஆர்ப்பாட்டத்தில் இந்த கைது தடையை மீறி கைது பண்ணும்போது அவங்களெல்லாம் நான் கேட்டால் மினிமம் ஒரு 15 நாள் வச்சு உள்ளே விட்டாங்கன்னா சரியாக, வெளியே விட்டால் சரியாயிடும். இவங்களுக்கு என்ன தைரியம்? அப்படியே கைது பண்ணாலும் சாயந்தரம் விட்டுருவாங்க. நம்மளை மண்டபத்தில் சோத்தை போட்டு என்ன வெரைட்டி ரைஸு என்ன பிரியாணி கிரியாணி போட்டு சாயந்தரம் நம்மளை அனுப்பிச்சிடும். அந்த தைரியம். ரிமாண்ட் பண்ணி தூக்கி உள்ளே வச்சாச்சுன்னா ஒரு 10 நாள் இல்லை ஒரு வாரம் இல்லை அடுத்தது வந்து பெயில் கிடைக்கிற வரைக்கும் ஒரு 4 நாள் உள்ளே வச்சா அப்போ தெரிஞ்சிடும். இது இப்போ நீங்கள் ஆடு கூடயே கத்துறீங்கல்ல, ஆடு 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 கூட விட்டாங்க, ஆடு கூட விட்டாங்கன்ட்டு அங்கே உள்ளே போனீங்கன்னா எல்லாரும் இருப்பாங்க
ஓகே. அப்போ இது திட்டமிட்டு செஞ்சதில்லை, யதார்த்தமாக நடந்த விஷயம்
சார். யதார்த்தம் சார், இருக்கிற இடத்த தான் சார் பயன்படுத்த முடியும். இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் கண்ணகி நீங்கள் எடுத்தீங்களா, இது தப்பு இல்லை. இந்த விஷயத்தை எதுக்கு கண்ணகி எடுத்தீங்க நீங்கள்? நான் கேட்குறேன், கண்ணகி எதுக்கு எடுத்தீங்க? கண்ணகிக்கும் இந்த சம்பவத்துக்கும் என்ன சார் சம்பந்தம்?
இல்லை. கற்புக்கரசி கண்ணகி அந்த ஒரு அடிப்படையில்
சார் கற்பு கரசினா அதை வந்து khushboo எடுக்க முடியுமான்னு கேட்குறேன். khushboo கற்பு கரசியா சார்?
இல்லை, அந்த விமர்சனத்துக்கு நம்ம போக வேண்டாம்.
நான் அப்படி கிடையாது. நான் இல்லை, நான் கேட்குறேன், இல்லை கற்பு கரசினா இந்த வார்த்தைக்கு பதில் சொல்லுங்க.
நம்ம அதுதான் கண்ணியம் கருதி நம்ம
khushboo கற்பு கரசி ஒத்துக்கிறேன். இந்த வார்த்தை எப்படி? திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி உறவு வைக்கிறது தப்பு இல்லைன்னு சொன்னாங்களா இல்லையா? அப்போ கற்பு கரசி வந்து மேட்ச் ஆகுமா? பொருந்துதா?
இல்லை, முரண் தான் அது.
முரண் தானே? அப்போ நான் கேட்குறேன், khushboo கற்பு கரசியா? கேள்வி நியாயமானதா இல்லையா சார்? சார் நான் எங்கே போனாலும் சொல்லுவேன் இந்த வார்த்தையை. ஆனால் இது தப்பு சார். நீங்கள் எதுக்கு எதை எடுக்கணும்னு இருக்குது. நீங்கள் சென்சிட்டிவாக நீங்கள் வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை எடுத்து நாங்கள் இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா சிலம்பம் எடுத்து பேசுறது இதெல்லாம் நான் சீனா, இது யார் சொல்லி கொடுத்தது? இதெல்லாம் புதுசாக டிசைன் டிசைனாக போராட்டம் பண்ணுறீங்க. போராட்டன்ற பேரில் நீங்கள் ஒரு குடும்பத்தை, ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணை மேலும் காயப்படுத்துறீங்க, நீதிமன்றத்தை அவமதிக்கிறீங்க, இன்னொரு பக்கம் காவல்துறையை கொச்சைப்படுத்துறீங்க. இது எல்லாம் மல்லாந்து துப்பிக்கிறதுக்கு சமம். சீரியஸாக சொல்கிறேன் நான், ஜோக் கிடையாது. இது ஒரு லிமிட் இருக்குது. நடவடிக்கையே இல்லை, தலைமறைவாயிட்டான், அவனை கண்டுபிடிக்கவே இல்லை, நீங்கள் சொல்லுங்கள். ஒரு குற்ற வழக்கில் இந்த குற்றத்துக்கு வந்து இன்னும் நீ வந்து குற்றவாளிகளை கைது பண்ணவே இல்லை, மெத்தனமாக இருக்குது காவல்துறை அப்படின்னா சொல்லுங்கள். நீதிமன்றம் சோமோட்டோவாக எடுத்து அவங்க வந்து ஒரு குழு அமைச்சு விசாரணைகள் நடந்துகிட்டு இருக்குது. யார் வந்து இந்த குற்றத்தில் சம்மந்தப்பட்டவனை அரெஸ்ட் பண்ணி 6 மணி நேரத்துக்குள்ளே கொண்டு போயிட்டாங்க. இப்போ இதை தாண்டி உங்களுக்கு என்ன வேணும்? ஆளாளுக்கு ஒரு டிசைன் டிசைனாக பண்ணுறீங்க. இங்கே பாலியல் குற்றம் செய்தோன்னு சொல்லிட்டு இந்த பாலியல் சம்மந்தமான விஷயத்தை பேசுறதுக்கு ரெண்டு பேருக்கு தகுதி கிடையாது. ஒன்று சீமான், இன்னொன்று வந்து kushboo. இந்த பாலியல் சம்மந்தமான அந்த விஷயம் இருக்குல்ல, இந்த மாதிரியான சர்ச்சைகள், இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து கருத்து சொல்கிறதுக்கு உங்களுக்கு தகுதி கிடையாது. ரெண்டு பேருக்குமே. சீமானுக்கும் தகுதி கிடையாது, குஷ்புக்கும் தகுதி கிடையாது.
மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.